Plata o plomo.
எதுக்கு இப்ப உள்ள வந்த?
இல்லம்மா.
எதுக்கு வந்த?
ஹலோ,
இன்டர்வியூல பாஸ் ஆயிட்டேன்டா, வேலை கிடைச்சிருச்சுடா.
வேலை கிடைச்சிருச்சா?
சரக்கு வாங்கி தரவா?
சரக்கா?
ஆமாண்டா.
இதோ கூப்பிடுறேன்.
ஐயோ, சரக்கு இல்லாம ஒரே பைத்தியமா இருக்கே, என்ன பண்றதுன்னு தெரியலையே. ஏங்க, ஏதாவது வேலை இருக்குமா?
வேலைங்களா? சரி வாங்க தரேன். ரெண்டு தென்னை மரத்தில் இருக்கிற தேங்காயும் பிச்சு போட்டுருங்க. தேவையில்லாத மட்டையில வெட்டு போட்டுருங்க. அவ்வளோதான்.
எவ்வளோ தருவீங்க?
50 ரூபா தரேன்.
ஹலோ, சொல்லு நண்பா.
டேய் நண்பா, என்ன பண்ற?
இங்கதான் நண்பா, பக்கத்துல இருக்கிறேன். ஒரு வேலை விஷயமா வந்தேன்.
அதெல்லாம் வேணாம், சரக்கு பாட்டி தரேன், வா வீட்டுக்கு.
சரக்கா? யார் வாங்கி தரா?
அதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச ஒரு கேர்ள் ஃப்ரெண்டு தான்டா.
ஆஃப் கிடைக்குமா?
சரி வா.
சரி இரு வரேன்.
வா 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 வா.
எவ்வளோ தரேன் நீங்கள்? 50 ரூபாயா? அதை நானே உங்களுக்கு தரேன், நீங்களே ஏறி தேங்காய் போட்டுக்கோங்க.
அழகு எல்லாம் அவள் இவளது ஸ்டைலா சந்தன வேலா.
பம்பாய் சிட்டி சுக்கா ரொட்டி வித்தா பாரு செவத்த குட்டி.
ஆஹா, லோன் காரம்மா. ஆஹா, என்ன பண்றது?
ஐயோ, அந்த லட்சத்துல ஆக்கிட்டாங்களே. ஐயோ,
என்ன இவங்க இன்னைக்கு இவ்வளவு நேரமா வந்துட்டாங்க?
டெய்லி வீட்டை போயிட்டு எஸ்கேப் ஆயிடுறான். இன்னைக்கு அவன் கையில மாட்டினானா சட்னி தான்.
ஐயோ, கீழே நிக்கிறாங்களே, எப்போ போவாங்கன்னு தெரியலையே. சரக்கு வர டைம் ஆயிடுச்சு.
டெய்லி வீட்டை போயிட்டு எங்கேயாவது ஓடிடுறான்.
யார் இவங்க? அவன் கேர்ள் ஃப்ரெண்ட் யாரோ சரக்கு பார்ட்டி வைக்கிறேன்னாங்க, அவங்களா இருக்குமோ? ஏங்க உள்ள போக வேண்டியது தானே?
உள்ளையா? வீடு பூட்டி இருக்குதுங்க, நான் எப்படி உள்ள போறது?
அப்ப கண்டிப்பா மேலதான் இருப்பான், வாங்க.
ஐயோ, எவ்வளோ ஸ்வீட்டாக போட்டு தரான் பாரு. ஆஹா, ஷோரூமுக்கு அட்ரஸ் கேட்டு வந்தங்க மாதிரி கூப்பிட்டு வரானே. எல்லாத்தையும் போட்டு கொடுத்துட்டான்.
சின்ன வயசுலேருந்து நானும் அவனும் ரொம்ப திக் ஃப்ரெண்ட்ஸ்.
அப்படியா?
இது வரைக்கும் அவனை எங்கேயுமே காட்டி கொடுத்தது இல்லைங்க.
அப்படியா? இங்கதான் இருப்பான்னு சொன்னீங்க, ஆளை காணும்.
அதை தாங்க நானும் பார்க்குறேன். இருங்க, ஃபோன் பண்ணி பார்க்குறேன்.
டேய், அவன் தான்டா இன்னைக்கு பெரிய வேலை பார்த்து விட்டு போயிட்டான்.
நண்பா, ஆஃப் ரெடியா?
அதான் ஆப் வச்சுட்டியே.